ஓடி போறத ஒரு அரசியல் தலைவர் பண்ற வேலை. அது செங்கோட்டையன் இருந்தாருன்னா விட்டுருக்க மாட்டாரு. நீ இங்கே இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. ஒரு புஸ்ஸி ஆனந்த் டிஸ்டிலரி வச்சிருக்கிற நபர், புதுச்சேரிக்காரர், இந்த மாதிரி ஆளுகள் கிடையாது. எஸ்ஐஆர்ல மோடியுடைய பேரோ இல்லை என்றால் அமித்ஷானுடைய பேரோ சொல்ல பயப்படுகின்ற ஒரு தலைவர். அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுதான் இன்னைக்கு வந்து விஜய் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு இடத்துல கொண்டு போய் அதை நிறுத்தி இருக்குது. வெளியே வந்து போராடினாங்க. எங்க தலைவர் எங்க? மு.க. ஸ்டாலின் போய் ஒளிஞ்சிருக்கிறாரா? ஒரு போராட்டம் சொல்லிட்டு போய் ஒளிஞ்சிருக்காரா? மிச்சம் இருக்கிறவங்க வந்து போராடி இருக்காங்களா? குழு குழு அறையில உட்கார்ந்து குளிக்கணுமா வீட்டுல? பாக்கியெல்லாம் வந்து இங்க ரோட்ல வந்து அடி வாங்கணுமா? என்ன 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 அரசியல் இதுன்னு எனக்கு புரியல. சொகுசு அறையில் தான் இருப்பான்னா அதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா பயந்தாங்கோலிங்க, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. அரசியல் கட்சியே கிடையாதுங்க சொல்றேன். நீங்க ஜெப கூட்டமா மாறிட்டீங்க. எடப்பாடி வந்து அவரை வந்து கம்ப்ளீட்டாக ஜீரோவாக மாத்தி விட்டார்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் முனைவர் RK Radhakrishnan அவர்கள் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தற்போதைய அரசியல் சூழ்நிலையில திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். இந்த செங்கோட்டையன் அவரோட நிலைப்பாடு என்ன? அவரோட அந்த மூவ் எல்லாத்தையுமே ரொம்ப சஸ்பென்ஸா எடுத்துட்டு போறதுக்கான காரணம் என்ன?
இல்ல, செங்கோட்டையன் இன்னொன்னு சொல்லவில்லை, தவெகவும் இன்னொன்னு சொல்லவில்லை. அப்ப நாம வந்து யூகத்தின் அடிப்படையில தான் பேசிட்டு இருக்கோமே தவிர நிச்சயமாக அவர்கள் ஏதாச்சும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த அப்புறம் தான் நான் வந்து இதை பத்தி அதிகாரிகமாக பேச முடியும். அப்படி இருந்தால் கூட செங்கோட்டையன் ஒரு பெரிய ஒரு நல்ல கேட்சாகத்தான் நான் பார்ப்பேன். அதாவது தவெக போனார் என்றால் ஒரு தற்கூரி கூட்டமாக இருக்கின்ற ஒரு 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 கும்பல், அந்த கும்பல் வந்து ஒரு அரசியல் கட்சியாய் மாறுற சூழல் இருக்கிறது. அது வந்து செங்கோட்டையன் என்ஷூர் பண்ணுவார் என்று நான் கருதுகிறேன்.
ஓகே சார், தற்குறி கூட்டம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இது வந்து தற்குறி கிடையாது, இது ஒரு ஆச்சரியக்குறி, அரசியல் மாற்றத்திற்கான அறிகுறி அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, யாரோ எழுதி கொடுக்குற டயலாக் பேசுறதுக்கு என்ன இருக்கு? நாம ஏன் தற்கொலை கூட்டம் கூப்பிடுறோம்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாது. எங்க என்ன என்ன அரசியல்? இந்த ஒரு ஒரு தலைவரை நோக்கி பின்னால ஓடுறதுல என்ன அரசியல்? அதை தாண்டி என்ன அரசியல் இருக்கு அவருக்குன்னு கேட்கிறேன். எந்த இஷ்யூக்கு வெளியே வந்து நின்றுருக்காரு? எந்த இஷ்யூக்கு மக்களோட மக்களாக வந்து நின்று எந்த இஷ்யூக்கு அவர் வந்து பேசியிருக்கிறாரு? அது ஒண்ணுமே கிடையாது இல்லையா? அதாவது அவர் வந்து கரூருக்கு வந்தாரு, பிரச்சனையாச்சு, ஓடி போயிட்டாரு. ஓடி போறத ஒரு அரசியல் தலைவர் பண்ற வேலை. அது செங்கோட்டையன் இருந்தாருன்னா விட்டுருக்க மாட்டாரு, நீங்க இங்கே இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. அப்போ அது இல்லாத ஒரு தருணத்தில் வந்து இப்போ வந்து அடுத்ததாக எங்க தோற்றமளித்தாரு? சத்யபாமால வந்து தோற்றமளித்து இந்த மாதிரி நீங்க சொன்ன அந்த டயலாக் எல்லாம் பேசிட்டு போனாரு. இது எப்படி ஒரு அரசியல்வாதியா இருக்க முடியும்னு எனக்கு புரியல. எங்காச்சும் உலகத்துல எங்காச்சும் ஒரு மாடல் காட்டுங்கிறேன். என்.டி. ராமாராவ் தான் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி அரசியல் கட்சி தொடங்கி அதன் பிறகு வந்து அதிகாரத்துக்கு வருகிறார். ஆனால் அதுக்கு முன்னாலேயே அந்த அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாலேயே வந்து பல காங்கிரஸ் தலைவர்கள் வந்து இங்கிருந்து மாறி, காங்கிரஸ்ல இருந்து மாறி அங்க வந்து என்டிஆர் கூட போய் சேர்றாங்க. பாக்கி இருக்கின்ற உதிரி கட்சிகள்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் போய் சேர்ந்துட்டாங்க அதுக்குள்ளாலேயே. அதாவது அவருக்கு அப்போவே அவருக்கு ஒரு விஷன் தான் இருந்ததே தவிர அவருக்கு வந்து அரசியல் அவ்வளவுக்கா தெரியாத ஒரு மனிதரா இருந்தார். அப்ப கூட அவர் என்ன செய்தார்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க ஆந்திரா முழுக்க வந்து அவர் வந்து டிராவல் பண்ணாரு. ஆந்திரா முழுக்க வந்து மக்கள், இதை விட பெரிய மக்கள் கூட்டம் வந்ததுங்க அங்க அவருக்கு. அந்த மக்கள் கூட்டத்தை சமாளித்து கொண்டு அப்போ அந்த ஒரு அரசியல்வாதிகள் கூட இருக்கிறதுனால அவருக்கு அந்த கூட்டங்கள் எப்படி சமாளிக்கணும்னு மிக தெளிவாக தெரிகிறது. அதை வச்சு அவர் சமாளித்து அவர் வந்து கடந்து போய் கொண்டே இருந்தார். அப்ப அவர் கூட தெரிய வேண்டாம், அவர் அங்க வந்து பேசிட்டு போனா போறோம். அப்ப விஜயனுடைய இதே விஷயம் தான். ஆனால் அங்க இருக்கின்ற அரசியல்வாதிகள் இல்லை என்றால் அவர் கூட இருக்கின்ற அரசியல்வாதிகள் இருந்தார்கள். ஒரு புஸ்ஸி ஆனந்த் டிஸ்டிலரி வச்சிருக்கிற நபர், புதுச்சேரிக்காரர், இந்த மாதிரி ஆளுகள் கிடையாது. ஆக்சுவலா ஃபீல்ட்ல இருந்து வேலை பண்ண நபர்களாகத்தான் இருந்தார்கள். அந்த நபர்கள் வந்து இவருக்கு வந்து என்ன செய்ய வேண்டும், எங்க பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் என்று விளக்கினார்கள். அதனுடைய அடிப்படையில் வந்து அவர் வந்து பேசிட்டு போய்கொண்டே இருந்தார். அப்புறம் அதுக்கப்புறம் சினிமானுடைய இதெல்லாம் இருக்கு. அவர் ஒரு பெரிய ஒரு தெய்வமாக கூட தோற்றமளித்தார். இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் அதை தாண்டி வந்து மக்களை சென்று சந்திச்சார். எந்த ஒரு தருணத்திலையும் வந்து அவர் வந்து அதுல இருந்து ஷையவே பண்ணது கிடையவே கிடையாது ஒரு காலத்திலையும். அதாவது அந்த 3 மாச காலத்துல. அதன் பிறகு வந்து முதலமைச்சரான பிறகும் வந்து பெரிய டூர்ஸ் பண்ணாரு, அக்ராஸ் இது பண்ணாரு. அதோட பெரிய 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 விஷயம் என்னவென்றால் எதிர்கட்சிகளினுடைய மாநாட்டில எல்லாம் வந்து கலந்து கொண்டார். காங்கிரசுக்கு எதிரான ஒரு பெரிய இயக்கமே இருந்தது அந்த சமயத்துல. கலைஞர் எல்லாம் முன்னெடுத்த இயக்கம், கலைஞர் ஃபரூக் அப்துல்லா எல்லாம் அந்த விஷயத்துல கூட வந்து நின்னார். இவர் எதில் நின்றுருக்காரு? எஸ்ஐஆர்ல மோடியுடைய பேரோ இல்லை என்றால் அமித்ஷானுடைய பேரோ சொல்ல பயப்படுகின்ற ஒரு தலைவர். தமிழ்நாட்டுல வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து எப்ப பயப்பட்டிருக்காரு? இந்த பேர்களை உச்சரிக்க எப்ப பயப்பட்டிருக்கிறாரு? இப்ப அதிமுக பேசாது. அதிமுக வந்து இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறது அண்டர்ஸ்டாண்டபிள். அதே மாதிரி வாசன் அந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் கூட்டணியில் இருக்கிறாங்க. அதை தாண்டி பாருங்க, எதிர்கட்சியில பாருங்களேன், அன்றாடம் வந்து மோடிக்கு எதிராக, அமித்ஷாவுக்கு எதிராக பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். திமுக ஆனாலும் சரி, காங்கிரஸ் ஆனாலும் சரி, இடதுசாரிகள் ஆனாலும் சரி, அதே மாதிரி இவர்கள் விடுதலை சிறுத்தைகள் எல்லாருமே பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்ப இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில வந்து நீங்க எதிர்கட்சி அது பாசிசம் இது பாயாசம்னு சொல்லிவிட்டு பாசிசத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச முடியாத பயப்படுகின்ற இன்னும் சொல்ல போனால் இதை விட மோசமான ஒரு எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற ஒரு தலைவர் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பயம் என்னன்னு எனக்கு புரியல.
எதிர்க்கட்சி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா சார்? அது வந்து அவங்க தான் நிலைநிறுத்துறாங்க. இவங்க வந்து இப்பதான் ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது, அதை எப்படி நம்ம அப்படி ஒப்பிட்டு பார்க்க முடியும்?
இல்ல, கரெக்ட் கரெக்ட். எதிர் தரப்பில் இருக்கின்ற ஒரு கட்சி.
ஓகே.
அதாவது அவர் சொல்லிட்டாரு, மிக தெளிவாக சொல்லிட்டாரு.
ம்.
பாஜக வந்து கொள்கை எதிரி என்று அவர் வந்து சொல்லிட்டாரு.
ம்.
அரசியல் எதிரி திமுக என்று சொல்லிட்டாரு. அப்ப எதிரி, அப்ப எதிர் தரப்பில் இருக்கின்ற ஒரு கட்சி.
ஆமா. ம். ம்.
நீங்க நீங்க தமிழ்நாடு விட்டுங்க, இந்தியாவில எல்லா இடத்துலயும் எடுத்து பாருங்க. பாஜகவுக்கு எதிராக நிற்கின்ற ஒரு கட்சி என்ற ஒரு கட்சி சொன்னுச்சுன்னா அது வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த தலைமையை வந்து அட்டாக் பண்ணிருக்குன்னு பாருங்க. அதுவும் வச்சுட்டு இந்த ஒரு தற்கொலை கூட்டத்தினுடைய இந்த சென்டென்ஸ் இவர்கள் என்ன யாரை தாக்குறாங்கன்னு பாருங்க. மிக தெளிவாக தெரியும். அதாவது ஏதோ இந்த சிபிஐ கேஸுக்கு தான் நினைக்கிறேன், கரூர் கேஸுக்காக பயப்பட்டு கொண்டுதான் மோடி அமித்ஷானுடைய பேர்களை வந்து உச்சரிக்காமல் வந்து கடந்து போய் கொண்டிருக்கார் என்று நான் கருதுகிறேன். அது ஒரு பயப்பாட்டினுடைய ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்க முடியும். வேற என்னவாக பார்க்க முடியும் நாம? ஏங்க ஜெயிலுக்கு போனா என்னங்க ஆயிர போகுது? ஒன்னும் ஆகாது. நீங்க வந்து அடுத்த அதை விட பெரிய தலைவனாகத்தான் வெளியே வருவீங்க. இது காலத்தினுடைய நீதி. இதுதான் வந்து அரசியல்வாதிகள் எல்லா இடத்துலையும் கத்துக்கொண்ட விஷயம். ஆனா இவர் பயப்படுறதை பார்த்தா வேற ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரியே தெரியுது.
ஓகே. இதுக்கு முன்னாடியுமே வந்துட்டு ஒரு சில பிரச்சனைகள், அது வந்து ஆதவ் அர்ஜுனாக்காக இருந்தாலும் சரி, இந்த லாட்டரி டிக்கெட் மூலமா இருக்கக்கூடிய பிரச்சனை, இவருக்கு வந்து அந்த பட டிக்கெட் இருக்கக்கூடிய அந்த வருமான வரித்துறை பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதோட நீட்டிப்பு தான் இது இல்ல சார்?
அதை விட எனக்கு சிபிஐ கேஸ் தான் பெருசாப்படுது. அதாவது இந்த ஐடி எல்லாம் வந்து நீங்க வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். சில சரத்துக்கள் இருக்கு. நீங்க ஜெயிலுக்கு போகக்கூடிய சரத்துக்கள் ஐடிலையும் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட அது மேனேஜபிள் கேஸ் தான் பார்க்குறேன். அது வந்து காலம் தாழ்த்தி கொண்டே போய் கொண்டிருக்கலாம். அதன் பிறகு வந்து நீங்க ஏதோ ஒரு சமயத்துல வந்து அதிகார மையத்தினுடைய கிட்ட வந்துட்டீங்கன்னா அந்த கேசுகள் எல்லாம் மாய்ந்து விடும். அது பாஜக இல்லைன்னா பாஜகவோட நீங்க வந்து அலையன்ஸ் இருந்தா போதும், எல்லாம் மாய்ந்து விடும். ஆனால் இது இந்த கேஸ் இருக்கு இல்லையா, சிபிஐனுடைய இந்த கேஸ் வந்து அது எங்க போய் முடியும்னு நமக்கு இப்போ சொல்ல முடியாது. அது அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுதான் இன்னைக்கு வந்து விஜய் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு இடத்துல கொண்டு போய் அதை நிறுத்தி இருக்குது. அதாவது இவர்கள் சொல்லுவார்கள், நாங்க சிபிஐ கோரவில்லை என்றெல்லாம் சொல்லுவார்கள். இன்ஃபேக்ட் என்னுடைய ஒரு டிவி பேட்டியில் கூட இன்னொருத்தர் எது சொன்னார், நாங்க சொல்லல, நாங்க கேட்கவே இல்லைன்ட்டு. அப்புறம் இன்னொரு 2 பேரை வச்சு மனு போட வச்சாங்க இல்லையா, அவங்க சொல்லிட்டாங்க நான் எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொன்னாங்க இல்லையா.
ஆமா.
அவங்க யாருன்னு கேட்கிறேன், அவங்களுடைய மனுவில தான் கேட்டீங்க நீங்க சிபிஐ விசாரணைன்ட்டு.
அது வந்து அதிமுக தரப்புல இருந்து கேட்டதா தான் சார் சொல்லப்பட்டது.
அப்ப மறைமுகமா இது கூட ஒழுங்கா செய்ய தெரியல.
அது வந்து அதிமுகவினர் தான் வந்து சொன்னதா சொன்னாங்க.
அதான் இல்ல அந்த ரெண்டு இன்னொரு ரெண்டு இது ஃபைல் பண்ணாங்க இல்லையா, அதாவது இது தவறு என்று எல்லாம் ப்ரூவ் பண்ண ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, நாங்க செய்யவே இல்லையான்னு சொன்னாங்க.
ஆமாமா. ம். ம். ம்.
அவங்க யாரு என்ன கேட்டாங்க, அவங்க வந்து சிபிஐ விசாரணை வந்து கேட்டிருக்காங்க.
ம். ம்.
அப்ப இது பாருங்க, அதாவது இது கூட ஒழுங்கா செய்ய தெரியவில்லை. அதாவது நீங்க வந்து ஒரு விஷயத்தை செய்யும் போது அவர்களை வந்து கான்பிடன்ஸ்ல எடுத்துக்கொண்டு, ஏங்க அவங்க வந்து மக்களை அவங்களுடைய ஃபேமிலி எழுந்து நிற்கிறாங்க. டெஃபினட்டாக அவர்களும் ஒரு இம்பார்ஷியல் என்கொயரி தான் அவங்களும் பிரிஃபர் பண்ணுவாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டே வந்து அவர்களுக்கு இந்த தகவலை சொல்லாமல் நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் போடுறதெல்லாம், இது இந்த சுப்ரீம் கோர்ட் ஆனதுனால மட்டும்தான் இது வந்து கண்டோன் ஆயிருக்கிறது. இல்லை என்றால் இது பெரிய ஒரு சீட்டிங் கேஸ் எடுத்து அதன் பிறகு வந்து அது மேல டெஃபினட்டாக ஆக்ஷன் வந்திருக்கும். ஒரு தீர்ப்பு கூட இதுக்குள்ளால வந்திருக்கும். அப்ப இதை தாண்டி ஒரு சீட்டிங் கேஸ் கூட இருக்கு இவங்க மேல.
நீங்க சொல்லியிருந்தீங்க தவெக வந்துட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆனா வந்து எஸ்ஐஆரை எதிர்த்தும் சரி, அதே வக்ஃபு சட்டமா இருந்தாலும் அதையும் எதிர்த்து முதல்ல அதுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை எடுத்து வச்சது தவெக தான் அப்படின்னு சொல்றாங்களே.
போராட்டம் கரெக்ட் கரெக்ட். வெளியே வந்து போராடினாங்க. எங்க தலைவர் எங்க? என்ன என்ன இது? என்ன கட்சிங்க இது? யார் லீட் பண்ணும்? உங்களுடைய முதல் சப்ஸ்டான்டிவ் போராட்டத்துல வந்து யார் லீட் பண்ணும்? நீங்க பாத்துருக்கீங்களா? மு.க. ஸ்டாலின் போய் ஒளிஞ்சிருக்கிறாரா? ஒரு போராட்டம் சொல்லிட்டு போய் ஒளிஞ்சிருக்காரா? மிச்சம் இருக்கிறவங்க வந்து போராடி இருக்காங்களா? என்ன ஒரு முதல்வரா இருக்கின்ற ஒரு காரணத்தால், இல்லை என்றால் அமைச்சர்களாக இருக்கின்ற காரணத்தால் வந்து இன்னைக்கு வந்து திமுக இருக்கின்ற அந்த அமைச்சரவையில் இருக்கின்ற நபர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு போராட்டத்துக்கு வெளியே வர முடியாது. அவங்க வந்து நிக்க முடியாது. ஆனா கண்டன கூட்டத்துக்கு வந்து நிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதை தாண்டி இதுக்கு முன்னால இருக்கு இல்ல, 2011ல இருந்து இவர் வந்து ஆக்டிவ் அரசியல் வந்து இன்னைக்கு திமுக சார்பில் நடத்திட்டு வந்து தலைவனாகிறது வந்து மு.க. ஸ்டாலின் தான். எந்த புரொட்டஸ்ட்ல வந்து அவர் வந்து முன்னால் நிக்கலன்னு சொல்லுங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து வர்றதாங்க அரசியல் கட்சி. இப்ப எடப்பாடி இருக்காரு, எடப்பாடி பார்த்து கொண்டு தானே இருக்கீங்க. என்ன அவர் வந்து ஒரு போராட்டம் அறிவிச்சால் அவர் வந்து நிக்கிறார் இல்லையா? ஏதோ ஒரு நகரத்துல வந்து நிக்கிறார் இல்லையா? அப்போ அதையெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்க வந்து குழு அறையில உட்கார்ந்து கொள்ளலாமா வீட்டுல? பாக்கியெல்லாம் வந்து இங்க ரோட்ல வந்து அடி வாங்கணுமா? என்ன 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 அரசியல் இதுன்னு எனக்கு புரியல. இந்த மாதிரி நான் அரசியல் பார்த்தது கிடையாதுங்க. நான் ஒரு 40 வருஷமா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். நான் இந்த மாதிரி ஒரு அரசியல் பார்த்து, இந்த மாதிரி ஒரு தரைக்குறைவான ஒரு தற்கொலைத்தனமான அரசியலை நான் பார்த்தது கிடையாது.
இல்ல சார், வெளியே வர்றதுக்கு வந்து காவல்துறை சரியான அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்களே அவங்க. அவங்களுக்கு வந்து மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிறது தான் அண்ணாவோட கொள்கை, அதை தான் அவங்க ஃபாலோ பண்றாங்க. ஆனா அதுக்கான அனுமதியை வந்து தடுக்கிறாங்க, திமுக சதி செய்யுது அப்படின்னு சொல்றாங்களே.
என்னங்க இது கதையா இருக்கு? சரி, நான் கேட்கிறேன். இப்போ ஒரு முறை வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஜெயலலிதா அம்மையார் வந்து ஆட்சியில் இருந்தாங்க. 1995 நினைக்கிறேன். ரஜினிகாந்தும் பயஸ் தோட்டத்தெல்லாம் இருக்கிறாரு, இவங்களும் அங்கதான் இருக்காங்க. ஒரு நாள் வந்து ரஜினிகாந்த் வெளியே போகும்போது அவங்க வந்து அந்த இடத்த வந்து பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. அதாவது இல்ல திரும்பி வீட்டுக்கு வரும்போது ராதாகிருஷ்ணன் சாலையிலிருந்து அந்த அதாவது அம்மா இங்கே வெளியே போறாங்க. அதனால வந்து அதுக்கு முன்னாலேயே ஒரு கடைசி காலத்துல வந்து அதாவது 95 96ல இது எடுத்தீங்க பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் முன்னாடி தான் பிளாக் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னால இந்த ராஜகோபால் வால்டர் தேவரெல்லாம் இருந்த டைம்ல வந்து என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா ஏறத்தாழ அரை மணி நேரம் முன்னாடியே பிளாக் பண்ணி விட்டுருவாங்க. அந்த மியூசிக் அகாடமி ஜங்ஷன்ல பேரிகேட் போட்டு பிளாக் பண்ணி விட்டுருந்தாங்க. அப்போ ரஜினி வீட்டுக்கு போகணும். ரஜினி வந்து அந்த ராதாகிருஷ்ண சாலையில வந்து ஒன்று இருக்கிறார். அப்போ வந்து அவரை வந்து நிறுத்திடுறாங்க. அப்ப எல்லா வண்டியும் நின்று தான் இருக்குது, அவர் வண்டி நிறுத்திடுறாங்க. அப்ப ரஜினி ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாரு, நான் இங்க இறங்கி நின்னா என்ன ஆகும்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டாரு.
விஜய் என்ன செய்திருக்கணும்? வீட்டுக்கு வெளியில வந்து நின்னா போதுங்க. நீங்க உங்களுடைய புரொட்டஸ்ட் அங்க பண்ணா போதுங்கிறேன். அங்க கூட்டம் வந்துருங்கிறேன். அங்க கூட்டம் இல்ல, அங்க கூட்டம் அலமோதுங்க. அப்ப இதையெல்லாம் விட்டு போட்டு ஒருத்தன் வந்து சொகுசு அறையில் தான் இருப்பான்னா, அதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா பயந்தாங்கோலிங்க, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. பயந்துக்கிறாரு, போலீஸ் சொன்னா பயந்துக்கிறாரு. சரி, போலீஸ் சொன்னா சொல்றீங்களே, அப்ப கரூர்ல போலீஸ் அட்வைஸ் பண்ணலையா உங்களுக்கு? 150 மீட்டர் முன்னால் நில்லு, 100 மீட்டர் முன்னால் நில்லு, 50 மீட்டர் முன்னால் நில்லு சொல்லிட்டே தானே வந்தாங்க. டவுன் டிஎஸ்பி சொல்லிட்டே தானே வந்தாரு. அப்ப அது என்ன உங்களுக்கு தெரியாது அதெல்லாம்? அப்ப சொன்னா கேட்க மாட்டீங்க, இன்னைக்கு சொல்றா கேக்குறீங்களா? இது என்ன விசித்திரமா இருக்கு.
இல்ல இல்ல, அவங்க வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா இந்த கரூர்ல நடந்த மாதிரி மறுபடியும் ஒரு ஸ்டாம்பீட் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினாலதான் இப்போ இந்த ஜேபிஆர் அரங்கத்துக்குள்ள வச்சு கூட மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்தியிருந்தாங்க.
இது அப்ப என்னது, நீங்க இந்த மாதிரி கூட்டங்கள் எல்லாம் நடத்துறது வந்து நீங்க கம்ப்ளீட்டா இந்த மாதிரி க்ளோஸ்டு என்வாயன்மெண்ட்ஸ்ல, அதாவது எல்லாத்துக்கும் ஐடி கார்டு போட்டு டேக் போட்டு தான் நீங்க வந்து உள்ள அனுப்புவீங்களா? அப்ப நீங்க அரசியல் கட்சியே கிடையாதுங்க சொல்றேன். நீங்க ஜெப கூட்டமா மாறிட்டீங்க. நீங்க அது பண்ணலாம். அதாவது நீங்க ஒரு மத குரூப்பாய் மாறலாம். அதாவது டிக்கெட் வச்சு உள் நுழை வச்சு அது வந்து வர்றது வந்து ஒண்ணு சினிமாவில் நடக்குங்க, இல்லைன்னா அந்த ஜெப கூட்டங்கள்ல நடக்கும். இந்த மாதிரியான 2-3 விஷயங்களுக்கு மட்டும்தான் டிக்கெட் வச்சு ஆளை உள்ள கொண்டு வந்து பண்ணுவாங்க. You are a political party, understand. அது ஃபர்ஸ்ட் அவருக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல. நீங்க வெளியே வந்து நின்னா ஸ்டாம்பீட் எல்லாம் ஒண்ணும் நடக்காதுங்க. நீங்க வெளியே வந்து நின்னா அங்க வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நிப்பாங்க. உங்களுக்கு வந்து யாரும் தொடக்கூடாது, யாரும் கிள்ளக்கூடாது, இந்த விஷயம் இருக்கிறதுனாலதான். ஸ்டாலின் கையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன், முன்னாடி இருந்த காலத்துல எல்லாம் மோதிர விரலால் வந்து கீறி இருப்பாங்க. இந்த கையை கொடுத்துட்டு இப்படி இழுக்கும்போது மோதிர விரலால் அந்த கீறல் இருக்கும். பல அரசியல் தலைவர்களுடைய கையில கனிமொழி கையில இருக்கும். இந்த மாதிரி பல அரசியல் தலைவர், அதாவது கூட்டத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அவங்க அவங்க வந்து உங்க மேல வந்து விழுவாங்க, உங்க கையை பிடிப்பாங்க, காலை பிடிப்பாங்க, முத்தம் கொடுக்க பார்ப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கூட்டத்துக்குள்ளால நீங்க வரும்போது, இது அரசியலுக்கு வரும்போது நீங்க வந்து நினைச்சு வர வேண்டிய விஷயம். இல்ல இல்ல இதெல்லாம் எனக்கு முடியாதுன்னு சொன்னா நீங்க அரசியலுக்கே வந்துடக்கூடாது. அப்போ நீங்க வந்து ஆமாங்க கரூர்ல ஒரு சம்பவம் ஆகி போச்சு, அதனால நான் எங்கேயுமே வரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா அப்போ நீங்க ஒரு ஜப கூட்டமா மாறி இருங்கன்னு தான் என்னுடைய அட்வைஸ்.
அதே மாதிரி சார், ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி வந்து கோவையில ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க. அதுக்கு எதிராக ஒரு போராட்டம் தவெக சார்பில் இருந்து நடத்திருந்தாங்க. அந்த போராட்டத்துல குறிப்பா இலவசங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு கூட்டத்துல வரிசையாக இலவச திட்டங்களை வந்து விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறது?
அதான் முன்னுக்கு பின் முறை. இது கட்சியே கிடையாதுங்க. இன்னைக்கு மட்டும். அதாவது செங்கோட்டையன் இந்த கட்சிக்குள்ளால வரலன்னா, அவரு ஒரு ஆள்னால ஒண்ணும் எல்லாம் எல்லாம் சரி ரெடி பண்ண முடியாது. பட் அவர்னால என்ன செய்ய முடியும்னு பாத்தீங்கன்னா, விஜயனுக்கு ஒரு நல்ல ஒரு டூர் ப்ரோக்ராம் அமைத்து, அவர் அம்மாவுக்கு டூர் ப்ரோக்ராம் அமைத்து கொடுப்பாரு. எங்கெங்க தங்கணும், எங்கெங்க ரெஸ்ட் எடுக்கணும், எங்க வந்து பேசணும் என்ற விஷயங்களை வந்து மிக தெளிவாக எழுதி கொடுப்பாரு. அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் அவரால் ஹேண்டில் பண்ண முடியும். அப்போ இது முன்னுக்கு பின் முரணா பேசுறதெல்லாம் வந்து ஒண்ணு வந்து ஜான் எழுதி கொடுத்திருப்பாரு, இன்னொருத்தர் எழுதி கொடுத்திருப்பாரு. இதுதான் பிரச்சனையா இருக்கிறது. அவர் ஒரு ஸ்டாண்ட்ல இருப்பாரு, இவர் ஒரு ஸ்டாண்ட்ல இருப்பாரு. சரி, நான் 4 கூட்டத்துக்கு நீ சொன்னது பேசுறேன், 4 கூட்டத்துக்கு நான் சொன்னது பேசுறேன்னு சொன்னீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இதுதான் முன்னுக்கு பின் முரணான ஒரு கட்சியாக தானே அது இருக்கிறது. அப்போ ஒரு என்னது அங்கிள்னு கூப்பிடுறது சிஎம், அதே மாதிரி அதன் பிறகு வந்து சிஎம் சார்னு சொல்றது, இது இலக்கணம், கிண்டல், கேலி எல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானுங்க. அதுக்கப்புறம் இல்ல இல்ல நான் அப்படியெல்லாம் பேசல சொல்லும்போது, அது நீங்க வந்து எங்களையெல்லாம் வந்து ஏதோ நாங்களால இடியட்ஸ்ன்னு நினைச்சு பேசுறாருன்னு தான் எனக்கு தோன்றது. அப்ப எல்லா இடத்துலயும் பார்த்தாலும் அந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசுறதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரையான பேச்சுகள்ல அதே மாதிரியான விஷயங்கள் தான் வந்து கொண்டிருக்கு. விக்ரவாண்டி மட்டும் ஒரு எக்ஸெப்ஷனா இருந்தது, நல்லா பேசினாரு. அது I think வேற யாரோ எழுதி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், அதுலதான் நல்லா வந்துச்சு.
ஆமா சார், நீங்க செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சிருந்தா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காதுன்னு சொன்னீங்க. ஆனா செங்கோட்டையன் அவர்களோட நிலைப்பாடு வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்கிறது தானே. அவர் எப்படி அதிமுகவிலிருந்து வெளிவந்து வேற கட்சியில சேருவார்? இந்த தகவல்கள் எல்லாமே எப்படி வெளியே வருது?
இல்ல, நிச்சயமா இதுல ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்கு. இல்லை என்றால் எல்லாருமே இதை பத்தி பேசியிருக்க மாட்டாங்க. கசிய விட்ட செய்தியாகத்தான் இருக்கிறது. இப்போ செங்கோட்டையனுடைய ஒரு அரசியல் ஃபியூச்சர்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது வந்து அதிமுகவை காப்பாத்துறதா இல்ல எடப்பாடி அழிக்கிறதான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக எடப்பாடி அழிக்கிறது தான் அவருடைய முதன்மை நோக்கமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா எடப்பாடி வந்து அவரை வந்து கம்ப்ளீட்டாக ஜீரோவாக மாத்தி விட்டார். இத்தனைக்கும் வந்து எடப்பாடி வந்து செங்கோட்டையன் கீழே வேலை செஞ்ச நபர் தான். ஏனென்றால் செங்கோட்டையன் வந்து சீனியர். செங்கோட்டையன் வந்து எம்ஜிஆர் வெளிவந்த போது 1972 அவரும் வெளிவந்தார். வெளியே வந்து எம்ஜிஆர் கூடயே இருந்தார். ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து எம்ஜிஆர் கூடயே இருந்தார். அதன் பிறகு வந்து ஜெயலலிதா கூட இருந்தாங்க. 91 96 ஜெயலலிதானுடைய அந்த ஆட்சி காலத்துல வந்து இவர் வந்து இந்த கலர் டிவி ஸ்கேம், அதாவது ஜேஜே இது பஸ் கார்பரேஷனுக்கு, அதாவது அப்ப இருக்கிற சொகுசு பஸ் கார்பரேஷன், எக்ஸ்பிரஸ் பஸ் கார்பரேஷனுக்கு வந்து டிவி வாங்கின வழக்குல வந்து இவர் கைதா இருக்கிறாரு. அப்படி இருந்து கூட இவர் கட்சியை விட்டு போகவில்லை. ஒரு செல்வகணபதி மாதிரியோ இல்லை என்றால் ஒரு முத்துசாமி மாதிரியோ கட்சியை விட்டு போயிட்டு இப்ப திமுக சேர்ந்து அங்க வந்து அமைச்சராகணும் எல்லாம் பார்க்கவில்லை. செல்வகணபதி இன்னைக்கு எம்பியா இருக்காரு, முத்துசாமி இன்னைக்கு அமைச்சரா இருக்காரு. அதெல்லாம் செய்யாம அதிமுக கூடயே இருந்திருக்கிறாரு. அதன் பிறகு வந்து ஒரே ஒரு 2001 ஜெயலலிதா அதிகாரத்துக்கு வர்றாங்க, 2011 வர்றாங்க, 2016 வர்றாங்க. ஒரே ஒரு டேர்ம்ல மட்டும் தான் I think 18 மாசமோ 20 மாசமோ வந்து அவர் அமைச்சராக இருந்தார். அப்ப வந்து தூக்கி போட்டுறாங்க. அதன் பிறகு வந்து எடப்பாடி வந்த பிறகுதான் அவர் வந்து அமைச்சராகிறார். அப்ப இவ்வளவு இருந்து கூட அவர் கட்சியை விட்டு நீங்காத ஒரு நபர், அதிமுகவை விட்டு நீங்காத ஒரு நபர், அந்த மாதிரி ஒரு நபர் வந்து இன்னைக்கு கட்சியிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார், இல்லை என்றால் தூக்கி எறியப்பட்டார்னு பார்க்கும்போது அவர் நிச்சயமாக அவருக்கு அதற்கான அந்த மனக்கசப்பு இருக்கத்தான் செய்யும். இது தவெக கூட அவர் போய் சேர்ந்தாருன்னா அதன் பிறகு வந்து எடப்பாடியினுடைய ஃபியூச்சர் நிச்சயமாக கேள்விக்குறியாக மாறும். ஏனென்றால் எடப்பாடி யாரை இப்ப ட்ரஸ்ட் பண்ணி கொண்டிருக்கான்னு பாத்தீங்கன்னா தவெக எப்படி நம்ம கூட வந்துரும் என்ற ஒரு ஒரு எண்ணத்தில் தான் அவர் இருக்கிறார். தவெக வரவில்லை என்றால் நிச்சயமாக அதிமுகவுக்கு இந்த தேர்தல் வெல்லருக்கு மிக கடினமாகிவிடும் என்னை பொறுத்தளவுல. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அதை எடப்பாடியினுடைய ஃபியூச்சரை ஸ்பாயில் பண்ணும் என்ற ஒரு அடிப்படையில் தான் செய்திருக்கிறாரு. அதுல கொலாட்ரல் டேமேஜ் அதிமுகவாக கூட இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
சார், ஒரு கொடியை ஆட்டி அதுல பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஒரே காரணத்துக்காக அதிமுக வந்து தவெகவை நம்பி இருக்கு அப்படிங்கிற ஸ்டாண்டுக்கு நம்மளால போக முடியுமா?
இல்ல, அவர் மறுபடியும் பேசியிருக்காரு. வந்து கொண்டு இருக்கிறதுன்னு இல்ல அந்த அந்த பேச்சுக்கே காரணம் என்ன? அது தவெகவினர் அங்க வந்து கொடி அசைச்சாங்க. இல்ல கிடையாது இல்ல. இவங்க ஆளுங்க தானே பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்போ இது இது வச்சு பார்க்கும்போது இவங்க அதிமுகவினரே வச்சு, அதிமுகவினர் வச்சு கொடியாட்டி வச்சு, அதன் பிறகு நம்ம தன்னுடைய கேடரை வந்து உற்சாகம் பண்ண வேணும்னு சொல்றதுக்காக இவர் வந்து ஒரு பேசியிருக்கிறார். மறுபடியும் அது வேற ஒரு இடத்துல கூட ரிப்பீட் பண்ணார். அப்ப என்னை பொறுத்தளவுல வந்து இது ஹோப் என்பது இதாத்தான் இருக்கிறது. அதாவது நிச்சயமாக பாஜகவோட இருந்தா இந்த தேர்தல் ஜெயிக்க முடியாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். அப்போ தவெகவோட போனா ஜெயிக்க முடியும். இல்லையென்றால் தவெகவும் இந்த கூட்டணிக்கு வந்து விட்டால் டெஃபினட்டாக திமுகவோட ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸாகத்தான் இருக்கும் என்று தெளிவாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற அந்த ஒரு விஷயம்தான் இப்போ வந்து அது எடப்பாடிக்கு ஒரு வினையாக மாறுகிறது என்று நான் கருதுகிறேன்.
சார், அதே மாதிரியே நம்ம இந்த மக்கள் சந்திப்பு கூட்டம் காஞ்சிபுரத்துல அதுல பேசும்போது வந்து பாடத்திட்டத்துல வந்து சீர்திருத்தத்தை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ பாஜகவை பத்தின பெரும்பான்மையான அந்த எதிர்ப்பை வந்து நம்மளால பார்க்க முடியறதில்ல. அதன் அடிப்படையில பார்க்கும்போது புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரதுக்கான ஒரு அடித்தளமா இந்த ஒரு திட்டத்தை பார்க்கலாமா?
இல்ல, இது வந்து புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராகத்தான் திமுகவும், அதிமுகவும் இதுவரை நின்றிருந்தது. அது கண்டினியூ ஆகும் என்று நான் கருதுகிறேன். அப்ப அதை தாண்டி ஒரு விஷயத்தை வந்து பாஜக தமிழகத்தில் முன்னெடுக்காது என்று நான் கருதுகிறேன். அப்போ என்னை பொறுத்தளவுல வந்து நீங்க இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. திமுக ஆட்சியில் இருக்குது. அதனால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அடுத்த ஆட்சி மாறுமேயானால் அது அதிமுக எப்படி சமாளிக்கும்னு நான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏனென்றால் அதிமுக இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற ஸ்டாண்டு இதுதான். அதாவது என்இபியை கொண்டு வர முடியாது, கொண்டு வரக்கூடாது என்ற ஸ்டாண்ட் தான். பட் நாளைக்கு வந்து பாஜக இருந்து வருகின்ற அழுத்தம் காரணமாக அவர்கள் ஆட்சியில் இருந்தால் அந்த ஒரு ஸ்டாண்டுக்கு மாற்றம் வரக்கூடிய அந்த சூழல் இருக்கிறது. அது பார்கெனிங் தானே. இப்ப இந்த 2 விஷயத்தை நாங்க விட்டு கொடுக்குறோம், நீங்க ஒரு 3 விஷயத்தை விட்டு கொடுங்க, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பேசக்கூடிய, இல்லை என்றால் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது.
இல்ல இல்ல, தவெகவினர் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களோட அந்த கோரிக்கைகள் இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு புதிய பாடத்திட்டத்துல சீர்திருத்தம் எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ரெண்டுத்தையும் ரிலேட் பண்ணி பார்க்க முடியுமான்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல, இதுல தவெக அதிகாரத்துக்கு வராதுங்க. தவெக என்னதான் தலைகீழான்னா கூட அதிகாரத்துக்கு வராது. அவர்கள் சொல்வதெல்லாம் வந்து கற்பனை உலகத்தில் இருக்கிறது. என்ன சீர்திருத்தத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க? சீர்திருத்தம் என்றால் அதற்கு வந்து ஒரு வரையறை இருக்கிறது. இன்னைக்கு பள்ளி பாடக்கூடத்தில் பாடத்திட்டங்கள்ல இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் இது சப்ஜெக்ட் ஓவர்லோடு. இந்த ஓவர்லோட்ல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தான் பசங்க வந்து திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் ஸ்லோ லேர்னர்ஸா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சான்ஸே இல்லைங்க. எங்கேயுமே சான்ஸ் இல்லை. ஸ்கூல்லயும் சான்ஸ் இல்லை. ஸ்கூல்ல வேணா இப்போ வந்து அபாக்கஸ் இருக்கிறது, அதே மாதிரி சில ஆல்பா டூ இந்த மாதிரி பல ஸ்கூல்ஸ் இருக்குது. அதுல வந்து நீங்க படிச்சுட்டு வந்துடலாம். ஆனா நீங்க வந்து ஹையர் எஜுகேஷன் போகும்போது உங்களுக்கு எங்கேயுமே வாய்ப்பு கிடையாது. ஒரு ஸ்லோ லேர்னருக்கு வாய்ப்பே கிடையாது. பல பிள்ளைகள் வந்து இன்னைக்கு ஸ்லோ லேர்னர்ஸ் தான் இருக்காங்க, ஆகத்தான் இருக்காங்க. அப்ப இதை அதாவது இந்த மாதிரி ஸ்பெஷல் நீட்ஸ் இருக்கிற எவ்வளவோ கேட்டகரிஸ் இருக்கு. அதை பார்க்காம வந்து இதுக்கு மேல இன்னும் திணிக்கணும், இல்லை என்றால் இதை மாற்றணும் அது மாற்றணும்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது. பேசிக்ஸ் குழந்தைகள் கத்து தான் ஆக வேண்டும், வேற வழியே கிடையாது. அப்போ அதுல கொண்டே கம்ப்யூட்டர் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கம்ப்யூட்டர் கொடுக்கறது அவங்க அப்ப தவறு. அந்த கிளாஸ்கள் I think ஒரு 0 to அதாவது எல்கேஜில இருந்து ஆரம்பிச்சு 5ஆம் கிளாஸ் வரை இப்ப இருக்கின்ற பிள்ளைகளுக்கு வந்து நீங்க எலக்ட்ரானிக் கேட்ஜெட் கொடுக்கக்கூடாது. பல இடங்கள்ல வந்து அந்த சரத்தே வந்து வந்திருக்குது. பல நாடுகள்ல, வெளிநாடுகள்ல அந்த சரத்து வந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இப்போ 2-3 மேலை நாடுகள்ல, அதாவது இப்ப ஆஸ்திரேலியால வந்திருக்கிறது, அதே மாதிரி அமெரிக்கால வந்திருக்குன்னு நினைக்கிறேன். 16 வயசுக்கு கீழே இருக்கின்ற பசங்களுக்கு வந்து நீங்க சோசியல் மீடியா ஆக்சஸ் கொடுக்கக்கூடாது என்று சோசியல் மீடியா கம்பெனிஸ்க்கு வந்து தாக்கீது கொடுத்திருக்கிறார்கள். அப்ப அந்த அளவுக்கு இருக்கின்ற சமயத்துல வந்து நீங்க ரீஃபார்ம்னு பேசுறது என்ன ரீஃபார்ம்னு நீங்க சொல்ல வேண்டும். அப்ப அது இல்லை என்றால் நிச்சயமாக நீங்க உங்களை வந்து ஏற்கனவே அரசியல் கட்சியாவே சீரியஸ் எடுக்கல, அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது எப்படி சீரியஸா எடுக்க முடியும்?
Okay, okay. Sir, இறுதியாக திமுகவினுடைய கொள்கையே வந்துட்டு கொள்ளைதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இதை பத்தின உங்களோட கருத்து என்ன சார்?
திமுக கொள்கை இருக்குங்க, நல்ல பெரிய பக்கம் பக்கமா போட்டிருக்காங்க. அதை வச்சுதான் ஒரு அரசியல் கட்சி வந்து 75 வருஷமா இருந்திருக்கிறது. 100 வருஷம் ஆகுது. இது திராவிடத்துக்கு 100 வருஷம் ஆகுது. இவ்வளவு இருந்து திமுகவுக்கு கொள்கை இல்லைன்னு சொல்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. சில தலைவர்களுக்கு வேணா கொள்கையை பற்றி தெரியாது என்று இருக்கலாம், அது நிச்சயமாக உண்மைதான், அதுல மாற்றுக்கிறது எனக்கும் கிடையாது. பட் அப்படி இருந்தால் கூட திமுகவினுடைய கொள்கை என்பது என்ன புக்கு புக்கா போட்டிருக்காங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உட்கார்ந்து படிச்சா தெரியும்னு நான் கருதுறேன்.
ஓகே, ஓகே. நன்றி சார், நன்றி.
நன்றி.